சென்னையில் தொடர் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்டு வந்த இரண்டு பேரை போலீசார் கைது செய்ததுடன் அவர்களுடன் இருந்து இரு முப்பத்தி இரண்டு இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்தனர். சென்னை திருமங்கலம் பகுதியைச் சேர்ந்த கோகுல் என்பவர் தனது இருசக்கர வாகனத்தை காணவில்லை என புகார் அளித்திருந்தார். சத்யசாய் நகர் பகுதியில் இருசக்கர வாகன தணிக்கையில் போலீசார் ஈடுபட்டிருந்த போது சந்தேகத்திற்கு இடமாக வந்த பல்சர் வாகனத்தை மடக்கி பிடித்தனர். அப்போது அதில் பயணம் செய்த இருவரிடம் சந்தேகத்தின் பேரில் போலீசார் விசாரணை நடத்தியதில் கொடுங்கையூர் பகுதியைச் சேர்ந்த கலிமுல்லா என்கிற அலி மற்றும் தஞ்சாவூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஹரிஹரன் என்பது விசாரணையில் தெரிய வந்தது. இவர்கள் மீது பல்வேறு காவல் நிலையங்களில் திருட்டு வழக்குகள் இருப்பது தெரியவந்ததை அடுத்து அவர்களிடமிருந்து முப்பத்தி இரண்டு இருசக்கர வாகனங்களை போலீசார் பறிமுதல் செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.